அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கும் முருங்கைக்காய் வச்சு ஒரு கறி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. முருங்கைக்காய் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டிய மசாலா பொருள் வறுத்துக்கலாங்க. மிளகு சீரகமும் சேர்ந்து அரை ஸ்பூன், வரமல்லி 1 ஸ்பூன், 4 லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, தேங்காயை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தேங்காய் இருந்தால் போதுங்க. எண்ணெய் சேர்க்காம ட்ரையாக வறுத்துக்கலாம். லைட்டாக அந்த வாசம் வர வறுத்தா போதும். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இதை எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சம், நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், அதோட பச்சை வாசம் போக நல்லா வணக்கிக்கலாம். மீடியம் சைஸ் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அது பச்சை வாசம் போல நல்லா வணக்கிக்கலாங்க. உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுத்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, இது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் வச்சு மசாலா கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளே மசாலா அரைச்சதுனால நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா கறி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நம்ம வீடியோ பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.